இந்திய அளவில் வேளாண் தொடர்பான முதன்மை கண்காட்சியான அக்ரி இன்டெக்ஸ் 2025 Kovai கொடிசியாவில் வரும் 10ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெற உள்ள இதில் விவசாயிகளுக்கு அனுமதி இலவசம் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் அறிவித்துள்ளார்.
வேளாண் தொடர்பான இந்திய அளவில் முதன்மையான அக்ரி இன்டெக்ஸ் 2025 எனும் வேளாண் கண்காட்சி வரும் ஜூலை 10ஆம் தேதி முதல் 14ஆம் தேதி வரை கோவை கொடிசியா அரங்கில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான செய்தியாளர்கள் சந்திப்பு கொடிசியா அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கொடிசியா தலைவர் கார்த்திகேயன், அக்ரி இன்டெக்ஸ் 2025 தலைவர் ஸ்ரீஹரி, கொடிசியா செயலாளர் யுவராஜ், அக்ரி இன்டெக்ஸ் துணைத் தலைவர் விஜயகுமார் ஆகியோர் பேசினர். ஜூலை 10ஆம் தேதி துவங்கி 5 நாட்கள் நடைபெற உள்ள 23வது பதிப்பான அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியில் மொத்தம் 7 அரங்கில் கோழி வளர்ப்பு, சோலார் வளாகம் மற்றும் நாற்று பண்ணை மற்றும் விலங்குகளுக்கான வெளிப்புற வளாகம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், இந்தியாவிலிருந்து டெல்லி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ராஜஸ்தான், ஹரியானா உட்பட பல்வேறு மாநிலங்களிலிருந்து விவசாயிகள் கலந்து கொள்வதாகவும், மேலும் சர்வதேச அளவில் 5 நாடுகளிலிருந்து வேளாண் தொடர்பான நவீன இயந்திரங்கள் காட்சிப்படுத்த உள்ளதாக தெரிவித்தனர். காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை நடைபெறும் கண்காட்சிக்கு பொது பார்வையாளர்களுக்கு 50 ரூபாய் அனுமதி கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறிய ஒருங்கிணைப்பாளர்கள், விவசாயிகளுக்கு முற்றிலும் அனுமதி இலவசம் என தெரிவித்தனர். அதேபோல் வேளாண் சூழலில் கால்நடை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, உயிரி தொழில்நுட்பம், தேங்காய் நார்க்கயிறு மற்றும் வாசனை பொருள், மலர் வளர்ப்பு, பசுமை குடில் உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை காட்சிக்கு வைக்க உள்ளதாக தெரிவித்தனர். குறிப்பாக கால்நடை மற்றும் கோழி வளர்ப்பு தொழில் விவசாயிகளுக்கு அதிக லாபம் அளிக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகள் குறித்தும் கண்காட்சியில் இடம்பெற உள்ளதாகவும், இந்த கண்காட்சி புதிய தொழில் துவங்க உள்ள தொழில் முனைவோருக்கு நல்ல வாய்ப்பாக அமையும் என நம்பிக்கை தெரிவித்தனர். தொடர்ந்து அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியின் போஸ்டர் அறிமுகப்படுத்தப்பட்டது.
15 ஸ்டேட்ஸ்லேருந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் நம்ம கேவிகேட்டு சொல்லி நார்த்லேருந்து எல்லாம் ஆத்மா ஸ்கீம் மூலிமா நிறைய ஃபார்மர்ஸ் வர்றதுக்காக Energy Crops and Bio Energy, Altem Agro Technologies Private Limited அவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அண்ட் 13th of July சண்டேங்க Indian Chamber of Commerce and Industries வந்து உழவே தலைங்கிற டாப்பிக்கில் ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்குறோம். என்ட்ரி ஃபார் ஃபார்மர்ஸ் எப்பவுமே ஃப்ரீ தான். என்னோட